You are the first mentor I've known, my friend and my helping hand. Thank you guiding me towards the right path. Happy Teachers' Day. ඈත දේශවල කතා මැවූ, දෛවයට පෙර හුරු ගැන්වූ, දහමින් මුල් පිටු රසවත් කළ, දැනුමෙන් මගේ ලොව එළිය කළ, ජීවන ගසේ ආදර මුදුන් මුල ඔබයි ගුරු මවුනි පියවරුනි.
அ எனும் அடிப்படை சொல்லி அன்னை உருவில் அவதரித்த அன்பு காட்டி அரவணைத்தவளும் ஆசானே. தவழ்ந்து திரிந்தவளை தத்தித் தாவி நடக்க வைத்து தடங்கல்கள் வந்தபோது தட்டி கொடுத்த தந்தையும் ஓர் ஆசானே. அகவை யாரும் வந்திட அகத்தில் ஐயமும் தோன்றிட அன்பு கல்வி பயின்றிட அடியடித்து வைத்தோம் நாங்கள். பண்பாய் அருகில் வந்து பாசங்கள் பல காட்டி பக்குவமாய் எமை செதுக்கி படிப்பித்தவரும் ஆசானே. காலங்கள் உருண்டோட கலங்கி நின்ற வேளை கவலைகள் போக்கிட கரம் கோர்ப்பவனும் ஆசானே. நல்லுபதேசங்கள் பல கூறி நட்பாதையில் சென்றிட நம்மோடு நடைபோடும் நல்லுறவும் ஆசானே. மகிழ்ந்து நான் வாழ மாற்றங்கள் என்னில் செய்த மரியாதைக்குரிய ஆசான்களை மனதார வாழ்த்துகின்றேன். மகிழ்வோடு நீர் வாழ்க, மறுமை பயனும் நீர் பெறுக, மறக்காமல் நான் வாழ்வேன். இதேபோன்று உங்களுடைய கவிதைகளையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உங்களுடைய கவிதைகளை CEYLON WALK STEPSஇன் மெசஞ்சர் பகுதிக்கு நீங்கள் எழுதி அனுப்புவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுடைய கவிதைகளை நாங்கள் இணைத்துக் கொள்வதற்கு ஆவலாய் காத்திருக்கின்றோம். நிச்சயமாக நீங்களும் இப்படியான கவிதைகளை எழுத முடியும், எழுதி எங்களுக்கு அனுப்பி வைக்கவும் முடியும். நிச்சயமாக உங்களுடைய கவிதைக்காய் நாங்கள் காத்திருக்கின்றோம்.